வணக்கம் friends, welcome to JC Builders Virudhunagarலேருந்து Sathyanesan. இப்போ வந்து நம்ம வந்து விருதுநகரில், அதாவது மல்லாங்கிணறு ரோடு, இந்த சைடு போனீங்கன்னா மல்லாங்கிணறு காரியாபட்டி போகிற ரோடு இது. இந்த பக்கம் போனீங்கன்னா விருதுநகர் பஸ் ஸ்டாண்டு இந்த சைடு வரும். இப்போ நம்ம இருக்கிற இடத்து பேர் KKSS நகர். இங்கே நம்ம வந்து ஒரு தர்மராஜ் அண்ணனுடைய கல் பட்டறைக்கு வந்திருக்கிறோம். இங்கே நிறைய கல் வகைகள் இருக்கிறது. இந்த கல் வந்து நமக்கு எப்போயாவது தான் தேவைப்படும். நிறைய கல் வகைகள் இருக்குது. அங்கே என்னென்ன வகைகள் இருக்குது, நம்ம கட்டிட வேலைக்கு அது எவைகளெல்லாம் பயன்படும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாச்சி வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
விருதுநகரில் வந்து பொதுவாக எல்லாரையும் அண்ணாச்சின்னு தான் சொல்லி பழக்கம்.
ஆமாம் ஆமாம்,
சரி, ஓகே. உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம்.
வாங்க.
நம்ம யூடியூப் சேனல் பார்த்துருக்கீங்களா? JC Builders.
சரி சரி, பார்த்துருங்க பார்த்துருங்க.
சரி, ஓகே. சரி, இப்போ உங்களை வந்து மீட் பண்ண வந்த காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்னென்ன கல்லுகள் வகைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நானே வந்து ஒரு சில கல் தான் எடுக்க வந்திருப்பேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆனால் என்னென்ன கல் வகைகள் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நம்ம கோயில் கட்டுற வேலை எல்லா வேலையும் பார்க்குறோம்.
சரி, ஓகே.
கருப்பு கல்லுலேயே கட்டி கொடுப்போம், வெள்ளை கல்லுலேயே கட்டி தருவோம்.
சரி சரி
இந்த மாதிரி கல்லுலேயே சேரும் அமைச்சு தருவோம்.
சரி சரி. இந்த இப்போ போட்டிருக்கீங்களே, ஓகே.
இந்த மாதிரி சேரு, இது வந்து தீர்த்தக்கல், இந்த மாதிரி கோயில் வகையான அத்தனை கல் வேலையுமே செஞ்சு கொடுப்போம்.
சரி சரி, ஓகே. வேற என்ன கல் வகைகள் இருக்கு?
இது வந்து ஆந்திரா கல்.
ஆந்திராவிலேருந்து வருதா?
அந்த கல் ஆந்திராவிலேருந்து வருது.
சரி சரி. நமக்கு பொதுவாக கல் எங்கேருந்து வருது? எல்லா கல்லுகளுமே?
இது ஒசூர் பக்கம் இருந்து வருது.
சரி சரி.
நமக்கு ஆமாம், எல்லாமே தள்ளி இருந்தே வருது.
எல்லாமே லாங்ல இருந்து தான் வருது. அப்படியா? இங்கே பக்கத்துல எதுவும் கிடையாது.
ஆமாம், கன்னியாகுமரி இந்த கல் கன்னியாகுமரியிலேருந்து வருது.
Okay okay.
Kanyakumari கல் இந்த கல்.
சரி, இதெல்லாம் ஆந்திராவா?
மயிலாடி, இது ஒரு ஆந்திரா கல்.
ஆந்திரா. ஓ, ஆந்திரா வந்து அங்கே கடப்பான்னு சொல்லி ஒரு ஊரே இருக்குது.
ஆமாம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கேருந்து தான் நமக்கு.
ஆந்திராவுக்கும் பெங்களூருக்கும் பார்டரு, அங்கே எடுக்கிறாங்க இந்த கல் பூராமே.
சரி சரி. நமக்கு கடப்பான்னு சொல்லி ஊர் இருக்குது ஆந்திராவில். அங்கேருந்து தான் நமக்கு கல் வர்றதுனால அதுக்கு பேர் கடப்பா கல்னு சொல்லுவாங்க. அது கடை வேறு கடை இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ஓகே. இது வந்து இந்த கல்லை எதுக்காக பயன்படுத்துகிறீங்க?
இது பூராமே செட் டேங்க் போடுறதுக்கு, வீட்டுகளுக்கு தளத்துக்கு பதிக்க, மாட்டுக்காடிக்கு பதிக்க.
சரி, ஓகே. ஓ, மாட்டுக்காடிக்கு இந்த கல் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, மாடு வந்து இயற்கையாகவே இருந்து இருக்கணும்.
வழுகாதுன்றக்காண்டி.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இயற்கை வந்து மனுஷனை வந்து தீங்கு விளைவிக்கான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா டைல்ஸு, மார்பிள், கிரானைட் அதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி போனாங்க பார்த்தீங்கன்னா கிரானைட்டு தான் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். கிரைனைட்டு தான் எல்லாம்
ஏன்னா வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருள் வந்து மனுஷனுக்கு வந்து எந்த ஒரு தீமையும் வராதுன்னு சொல்கிறாங்க.
உண்மைதான்.
டைல்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து செயற்கையாக உருவாக்குறது, அதனால் அதில் கால் வலி வருதுன்னு தான் சொல்கிறாங்க.
கால் வலி. ஆமாம் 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 ஆமாம்
சரி, உங்களுக்கு இங்கே செப்டி டேங்குக்கு போடுற கல்லுங்க இதெல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. அந்த முன்னாடி இருக்கிற கல் வந்து வேலி, நம்ம பிளாட்டு கல் உண்டுறது.
வேலிக்கு விட்டுருவாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
வாங்க அப்படியே வாங்க.
பிளாட்டு.
ஆ, அப்புறம் வேலிக்கு உண்டா
ஓ, அதாவது சுற்றி வந்து ஃபென்சிங் போடுறதுக்கு பண்ணுவாங்க.
ஃபென்சிங் போடுறதுக்காண்டி 7 அடி கல்.
7 அடி கல். அது போல் அந்த பிளாட்டுக்கு பண்ணுவாங்க.
ஆமாம், இருக்குது.
அந்த கல் எங்கே இருக்குது?
அங்கிட்டு அங்கிட்டு பின்னாடி இருக்குது.
பின்னாடி இருக்கு. சரி.
இந்த இருக்குது, இந்த இருக்குல்ல, இது பிளாட்டுக்கு பண்ணுறது.
ஓ சரி, பிளாட்டுக்கு இந்த கல்லை பயன்படுத்துவாங்க. அதாவது நம்முடைய இடத்தை அளந்து சர்வேக்கு 4 மூலைக்கு கல் பண்ணுவாங்க.
சர்வே கல்
ஃபென்சிங் போடணும்னா இதே கல்லில் ஒரு 7 அடினா சுற்றியும் ஒரு 8 அடிக்கு ஒரு கல், 6 அடிக்கு ஒரு கல், அந்த மாதிரி வச்சு வேலிக்காகவும் இந்த கல்லை பயன்படுத்துவாங்க.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி படியும் அடிச்சு தரோம். இந்த படிக்கல்.
ஓ, இது வந்து படிக்கல்.
ஆமாம் ஆமாம், வீட்டுக்கு போடுற படி, பெரிய படி இது வந்து.
இது வந்து வீட்டுக்கு போடுறதுக்கு. இப்போ இது இந்த கல் யார் இப்போ பயன்படுத்துகிறாங்களா?
ஆமாம், 100ல் ஒரு ஆள் தான் பயன்படுத்துது.
ஆ
இது பூரா படி
கொஞ்சம் அப்படியே. இப்போ இந்த கல் வந்து எதுக்குள்ளதுன்னு? இது வந்து படிக்கு.
வீட்டுக்கு படிக்கு போடுறதுக்குண்ணே. ஆமாம்,
இதெல்லாம் வாங்குறாங்களா?
அதெல்லாம் வாங்குறாங்க.
ஏன்னா இப்போ எல்லாமே காங்கிரீட் படி, செங்கல்ல படி கட்டிடுறாங்க.
கல்லுக்கு விரும்புகிற ஆள் கல்லத்தை போடுவாங்க.
கல்லுக்கு விரும்புகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது ஏற்கனவே வந்து வீடு கட்டிட்டு முன்னாடி படி போடணும் அப்படின்னா இந்த கல் போட்டுக்கிடுவாங்க.
முன்னாடி படிக்கு மட்டும் போட்டுக்கலாம் இது. ஆமாம் ஆமாம்.
இது எப்படி நமக்கு ஒரு உயரம் எவ்வளோ? 7 இன்ச்சு 6 இன்ச்சு?
7 இன்ச்சு 6 இன்ச்சு 8 இன்ச்சு ஒட்டு இல்லாமல் போட்டுக்கலாம் ஒரே கல்லாக.
ஆ ஆ. ஓ, இது வந்து கிரானைட் வகையை சேர்ந்ததா?
ஆமாம், கிரானைட் போட்டு சேர்ந்தது.
சரி சரி. ஆனால் ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும்.
பட்டியே கல். ஆமாண்ணே.
ஆனால் விரும்பி வாங்குறவங்களும் வாங்குறாங்க.
வாங்க வாங்க வாங்க. ஒரு அடி 1000 ரூபா வரும்.
ஒரு அடி 1000 ரூபா.
ஆமாம்,
இப்போ 3 அடி வாங்கினா 3000 ரூபா.
3000 ரூபா வரும்.
எப்படி 1க்கு 3?
3 6 இன்ச்சு கணம், 7 இன்ச்சு கணம், அந்த மாதிரி வரும்.
ஓ, அந்த மாதிரி கணக்கு. ஓ சரி சரி சரி, ஓகே. இது வந்துண்ணே இந்த கல் வந்து செட்டு போடுறதுக்கு.
இது வந்து வீட்டுக்கு செட்டு போடுறதுங்க, பழைய காலத்து மாடல் செட்டு போடுறதுக்கு.
இந்த ஒரு ஓட்டு ஷாப் போடுறதுக்கு.
அந்த மாதிரி போடணும்னா இது போட்டுக்கலாமுண்ணே.
ஓ சரி சரி சரி.
12 அடி கல் இது.
இந்த கல்லெல்லாம் வந்து யாரும் வாங்குறதே கிடையாது.
இல்லை, வாங்குறது வாங்கிட்டு தான் இருக்குது.
வாங்குறாங்க.
அதெல்லாம் வாங்கிட்டு தான் இருக்குது.
அதாவது செப்டி டேங்குக்கு தொட்டிக்கு போடுவது கல் எதுன்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட்டிய கல்லுன்னு சொல்லுவாங்க, அது இதுதான், பார்த்துக்கோங்க. ஒரு சில வீடியோவில் வந்து வீடியோ ஃபோட்டோவோடு வந்திருக்கும், ஒரு சில வந்து வாயில் தான் பேசியிருப்பேன். இதுதான் வந்து செப்டி டேங்குக்கு நம்ம போட வேண்டிய கல். கல்லினுடைய திக்னஸ்ஸு குறைஞ்சபட்சம் ஒரு 5 இன்ச்சாவது இருக்கணும். 5 இன்ச்சு 6 இன்ச்சாவது இருக்கணும். இவ்வளவு கணம் கண்டிப்பாக இருக்கணும். இந்த கல் தான் போடுவாங்க செப்டி டேங்க்கு. செப்டி டேங்க் தொட்டி மேலே என்ன மூடி என்ன போடலாம்? காங்கிரீட் போடலாமா, கடப்பா கல் போடலாமா, சிமெண்ட் பிளேட் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன். அதுக்கு பதில் வந்து இந்த கல் தான் போடணும். இதுதான் பட்டிய கல். இந்த கல் போட்டோம் அப்படின்னா என்னென்னைக்கும் அதை வந்து நம்ம திரும்ப கூட ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு அந்தளவுக்கு கேஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகாது. அதனால் இந்த கல் தான் போடணும். செப்டி டேங்க் தொட்டிக்கு இந்த கல் தான் போடணும். இதில் நமக்கு தேவையான அளவுகள் நமக்கு கிடைக்கும். 5 அடியிலேருந்து 8 அடி வரைக்கும் வச்சுருக்காங்க. 5 அடி இருக்குது, 6 அடி இருக்குது, 7 அடி இருக்குது, 8 அடி இருக்குது. நமக்கு தேவையான அளவுகள் நம்ம வாங்கி வச்சுக்கலாம்.
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவாசலுக்கு கல் தானே போட்டாங்க, படிக்கல் தான் போட்டாங்க.
படிக்கல் பானா படிக்கல்.
இப்போ யாரும் அது போடுறதில்ல.
ஆமாம் ஆமாம்.
எதனால் போடுறதில்ல?
இந்த கிரைனைட் வந்ததுனால கொஞ்சம் பாலிஷாக இருக்குன்னு அதைத்தான் விரும்புகிறாரு.
ஓ ஓ சரி சரி. இது வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து பழைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, பழைய பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கல்லாக தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன்ட்ட வந்து ஒரு சில விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே எந்தெந்த கல் இந்த அண்ணன் சேல்ஸ் பண்ணுறாரு, அது எவையெல்லாம் நம்ம கட்டிடத்துக்கு பயன்படுத்தினாங்க, இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க என்பதை நம்முடைய வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Virudhunagarல நீங்கள் பட்டியக்கல், பிளாட்டுக்கல், தூணுக்கல், குத்துக்கல், கோயில் வேலைகளுக்கு எந்த கல் வேணாலும் வந்து
கோயில் வேலைக்கு ஜம்முன்னு இருக்கும். கீழே கல் வேலை பார்த்துருக்கு.
சரி, ஓகே. எல்லா கல் வகைகளும் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஆ நல்லது.
ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ஆ.